ஆறுமுக தெய்வம் நம்மை ஆண்டருளும் தெய்வம். ஆறு படை வீட்டினிலும் அமர்ந்திருக்கும் தெய்வம். ஆறுமுக தெய்வம் நம்மை ஆண்டருளும் தெய்வம். ஆறு படை வீட்டினிலும் அமர்ந்திருக்கும் தெய்வம். ஏறுமையில் ஏறி விளையாடுகின்ற தெய்வம். என்றும் இன்பம் அருளுகின்ற எங்கள் குல தெய்வம். ஏறுமையில் ஏறி விளையாடுகின்ற தெய்வம். என்றும் இன்பம் அருளுகின்ற எங்கள் குல தெய்வம். என்றும் இன்பம் அருளுகின்ற எங்கள் குல தெய்வம்.
வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே.
மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. எனையாளும் ஆண்டவனே எழில் வேலவா, எனையாளும் ஆண்டவனே எழில் வேலவா, எளியேனும் உன்னை பாட அருள்வாயையா. முருகா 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 முருகா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடன் தீர்ந்து கருகிட திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடன் தீர்ந்து கருகிட திருவருள் புரிவாய். உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா, உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா. உலகாளும் ஆண்டவனே நீதானையா. முருகா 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 முருகா.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. ஒளிவளர் விளக்கே உலப்பில ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே. தெளிவளர் பளிங்கில் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அலிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக. வெளிவளர் தெய்வ கூத்து கந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே, தொண்டனேன் விளம்புமா விளம்பே.
சோதியே சுடரே சூழ்வுரி விளக்கே சுரி குழல் பனைமுலை மடந்தையே பாதியே பரனே பாழ்குள்வன் நேற்றாய் பங்கையத்து அயனோ மாலரியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே அதந்துவே என்று அருளாயே. விருப்புடன் உபய சரணமன் மலரை வேண்டுவார் வேண்டுவதளிக்கும் பொறுப்புகள் தோறும் நின்றருள் ஒருவன் புவனியில் அகநக புகன்று கருப்புகுதாத கதிதனை காட்டும் கழையுன புலவர்கள் திலகம் திருப்புகழ் அருணகிரியமதடிகள் திருவடி குருவடி ஆமே. திருப்புகழ் அருணகிரியமதடிகள் திருவடி குருவடி ஆமே. திருவடி குருவடி ஆமே. தன தன தானா தன தன தானா தன தன தானா தன தான அத்தன தானா தன தன தானா தன தன தானா தன தானா அகரமுமாகி
அதியனுமாகி
அதிகமுமாகி அகமாகி அயனனவாகி அரணனவாகி அரணனவாகி அவர் மேலாய் இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி மகிழ்வோனே. இருநிலமீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். மகபதியாகி மகுவும் வலாரி மகிழ்கழி கூறும் வடிவோனே.
வனமுறை வேடன்
அருளிய பூசை மகள் கதிர் காமம் உடையோனே. செக கன சேகு தகு திமி தோதி திமியன ஆடும் மகிழோனே.
திருநிலம் பழமுதிர்ச்சோலை மலைமிசை மேவு பெருமாளே.
வான இருநில
மீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். திருமழிவான பழமுதிர்ச்சோலை மலைமிசை மேவு பெருமாளே. மேவு பெருமாளே. இரவிகள் தோறும் என்னை நடியாத படியுன தாள்கள் அருள்வாயே. திருமழிவான பழமுதிர்ச்சோலை மலைமிசை மேவு பெருமாளே. தந்ததன தத்ததன தந்ததன தத்ததன தனதான ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலம் அகற்றி வள அந்தி பகலற்ற நினை அருள்வாயே. அம்புவித நக்குவல செந்தமிழ் வழுத்தி இணை அன்போடு துதிக்க மனம் அருள்வாயே. தங்கிய பத்துணவு தந்தடிமை முத்தி பெற சந்திர வெளிக்கு வழி அருள்வாயே. தண்டிகை கணப்பவசு எண்டிசை மதிக்க வல சம்பமவிதத்துடனே அருள்வாயே. மங்கைய சுகத்தை வெகு இங்கித மனுற்ற மனம் ஒன்றனை நினைத்தமயம் அருள்வாயே. மண்டலிகர் அப்பகலும் வந்த சுபரட்சை புரி வந்தனைய புத்தியினை அருள்வாயே. கொங்குளியில் பெற்று வர தென்கரையில் அப்பரருள் கொண்டு உடலுற்ற பொருள் அருள்வாயே. குஞ்சர முகக்கிளைய கந்தனென வெற்றி பெரும் கொங்கு நகரிக்கு வர பெருமாளே. தங்கியதவத்துணர்வு தந்தரிமை முத்தி பெற சந்திர வெளிக்கு வழி அருள்வாயே. குஞ்சர முகத்துடைய கந்தனன வெற்றி பெரு கொங்கணகிரி குவள பெருமாளே. அருள்வாயே பெருமாளே பெருமாளே அருள்வாயே. தான தன தன தான தன தன தான தன தன தான தான தன தன தான தன தன தான தன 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 தான. பாதிமதி நதி போதும் மணி சடை நாதர் அருளிய குமரேசா. பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா. பாகுமுருவி காகமுரகருள் மாயன் அருளிய மருகோனே. காலங்கனை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதி அயனோடு தேவசுரரோடு ஆளும் வகையொரு சிறை மேளா. ஆடும் மகிழில் ஏறி அமரர்கள் சூழ வளம் வரும் இளையோனே. சூதமிக வள சோலை மருத சுவாமி மலைதனில் உறைவோனே. சூரன் உடல் காலஞனை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. சூரன் உடல் அற வாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே, வேலை விடவல பெருமாளே, காலில் வழிபட அருள்வாயே, உனது காலில் வழிபட அருள்வாயே. மலவாணி சிந்த மிகவானில் நின்று வெயில் காய மிகவானை வந்து கடல் போல ஒன்ற வினை மாதம் தந்து வசை கூற புறவான குன்றில் உரை வேலை கொண்ட கொடிதான துன்ப மகிழ் தீர ஒளி மாலையில் கணனி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ.
அங்கே இரு அம்மோ, ஓடலாம்.
மதிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலை மாவு சிந்த அலைவேளையஞ்ச வடிவேல் எறிந்த அதிதீரா அறிவால் அறிந்தும் இரு தாழிறைஞ்சும் அடியாரிடைஞ்சல் களைவோனே. உன் அறிவால் அறிந்தும் இரு தாழிறைஞ்சும் அடியாரடைஞ்சல் களைவோனே. அழகா அலைவாயுகந்த பெருமாளே புலி மாலையில் கணனி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே புலி மாலையில் கணனி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. எங்கள் குறை தீர வந்து குறுகாயோ. அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே, அலைவாயுகந்த பெருமாளே, அலை தீர வந்து குறுகாயோ.
அரோகரா.
ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். பொற்கரங்கள் பதினெட்டும் நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும். நெற்றியிலே குங்கும பொட்டு வெற்றி பாதையை காட்டும்.
ஆயிரம் கண்கள் உடையவளே ஆதிசக்தி அவள் பெரியவளே. ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே தாய் போல் நம்மை காப்பவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். சங்கு சக்கரம் வில்லும் அம்பும் வில்லுடன் வாழும் வேலுடன் சூலமும் தங்க கைகளில் தாங்கி நிற்பார் அம்மா. தங்க கைகளில் தாங்கி நிற்பார். சிங்கத்தின் மேல் அவள் வீற்றிருப்பாள். திங்களை முடிமேல் சூடிடுவாள். மங்கள வாழ்வும் தந்திடுவாள். மங்கையர் கரசியும் அவளே அங்கையர் கன்னியும் அவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம் அதில் பாடக தண்டை கொலுசும். பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம் அதில் பாடக தண்டை கொலுசும். பச்சை வைடூரியம் இச்சையால் இழைத்திட்ட பாத சிலம்பின் ஒளியும். முத்து மூக்குத்தியும் ரத்தின பதக்கமும் மோகன மாலையழகும். முத்து மூக்குத்தியும் ரத்தின பதக்கமும் மோகன மாலையழகும். முழுவதும் வைடூரியம் புஷ்பராகத்தினால் முடித்திட்ட தாழியழகும். சுத்தமாயிருக்கின்ற காதினில் கம்மலும் செங்கையில் பொன் கங்கணம். ஜெகமெல்லாம் விழை பெற்ற முகமெல்லாம் ஒளியுற்ற சிறு காது கொப்பினழகும். அத்திவரதன் தங்கை சக்தி சிவரூபத்தை அடிய நான் சொல்ல திறமோ. அத்திவரதன் தங்கை சக்தி சிவரூபத்தை அடிய நான் சொல்ல திறமோ. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அம்மை காமாட்சி உமையே.
சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஓர் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரொடு கூட்டு கண்டாய். அழையாலி அரி துயிலுமாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாக மகளாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே, அருள்வாமி அபிராமியே, அருள்வாமி அபிராமியே.
பாட்டு சொல்லு, நான் என்ன சொல்லு,
பாட்டு சொல்லுங்க கேட்டா.
நான் என்ன சொல்லு, சொல்லுக்காங்க, நீ சொல்லு. அந்த அந்த விளக்கம்.
நம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் ஏழும் இப்பூமிசை என் அன்பு ஆலிக்கும் ஆறு கண்டில் புற இல்லம்பாலிக்குமோ இப்பிறவியே அன்னம்பாலிக்கும் தில்லை. சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. நம தூய அம்பல லீலா நமோ நம தேவ குஞ்சரி பாகா நமோ நம அருள் தாராய் பெருமானே. யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. ஒளிவளர் விளக்கே உழப்பில ஒன்றே உணர்வு சுல் கடந்ததோர் உணர்வே. தெளிவளர் பழுங்கில் திரள் மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அலிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலமாடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்து கந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே, தொண்டனேன் விளம்புமா விளம்பே, தொண்டனேன் விளம்புமா விளம்பே.
மன்னுக தில்லை வளர்கனம் பத்தர்கள் வஞ்சகர் போயகள பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகு அறவாதே மனதில் துயராற்றில் உழலாதே மனது துயராற்றில் உழலாதே. இசை பயில் சடாட்சர மதாலே இசை பயில் சடாட்சர மதாலே இக பர சௌபாகியம் அருள்வாயே இக பர சௌபாகியம் அருள்வாயே. பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே. பழனி மலை வேற்றருளும் வேளா பழனி மழை வேற்றருளும் வேளா அசுரர் கிழை வாட்டி மிக வாழ அசுரர் கிழை வாட்டி மிக வாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே அமரர் சிறை மீட்ட பெருமாளே. இசை பயில் சடாட்சர மதாலே இக பர சௌபாகியம் அருள்வாயே இக பர சௌபாகியம் அருள்வாயே அருள்வாயே அருள்வாயே. ஆறிரு தடந்தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க கொக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க யானை தனங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம் வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வழாது பெய்க மலிவலம் சூரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். காவாய் கனகத்திரளே போற்றி கையிலை மலையானே போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா வீரவேல் முருகனுக்கு அரோகரா ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நமக் சிவாய வாழ்க.